கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் பங்குனி உத்திர தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நம்ம ஒரு போட்டோ எடுக்கலாம்.
கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுரேஷ் இணைக்கிறார். சுரேஷ், விவரங்கள்.
நந்தா, கோவை மேலை சிதம்பரம் எனும் போற்றப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலை சிதம்பரம் என்று அழைக்கப்படும் பேரூரில் பிரசித்தி பெற்ற பட்டீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் தினம்தோறும் சிறப்பு பூஜைகள், பஞ்சமூர்த்திகள் வீதி உலா உள்ளிட்டவை நடைபெற்று வந்தன. நேற்று இரவு சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் தொடர்ந்து சுவாமி வெள்ளை யானை வாகனத்தில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பட்டை ஆடை அணிந்து அலங்கரிக்கப்பட்ட பச்சைநாயகி அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்தி சுவாமிகள் தனித்தனியே நேரில் எழுந்திருந்தனர். இதற்கு முன்பாக தேருக்கு பூஜை நடைபெற்று முக்கிய நிகழ்வாக தேர் வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அப்போது பேரூரா பட்டீஸ்வரர் என்ற முழக்கத்தோடு மக்கள் தேரை இழுத்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து தேரோட்டம் நடைபெறும் திருவாணி சாலை மற்றும் கோயிலில் மேற்கு தெற்கு வடக்கு ரக வீதிகளின் வழியாக சென்று நிலையை அடைகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுக்கின்றனர். முன்னதாக பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் தேரை பூஜைகள் செய்து தொட்டு கொடுத்து வடம் பிடித்து இழுத்தார். 500க்கும் மேற்பட்டோர் தற்போது வந்து தேரை வடம் பிடித்து இழுத்துட்டு இருக்காங்க. நந்தா, தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது.
நன்றி சுரேஷ் விவரங்களுக்கு.